ஒரு சாதாரண குடிமகளாக இருக்கிற கண்ணகியின் கால்களை அழகு செய்கிற ஒரு அணி அந்த நாட்டையே ஆள்கின்ற அரசனின் தலையினை அணி செய்கின்ற மகுடத்தை வீழ்த்த முடியும் என்கிற ஒரு பெரிய செய்தியை சொல்வதுதான் சிலப்பதிகாரம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிற மூன்று பெரிய உண்மைகளை நமக்கு சிலப்பதிகாரம் சொல்வதை பார்க்க முடிகிறது. இது மூன்று வகையான தத்துவத்தையோ அறத்தையோ மட்டும் சொல்வதல்ல சிலப்பதிகாரம். ஏன்னா அந்த காலத்தில் எழுதப்பட்ட எல்லா நூல்களும் ஒன்று சோழனை புகழ்வதாயோ, இல்லையென்றால் சேரனை புகழ்வதாயோ, இல்லையென்றால் பாண்டியனை புகழ்வதாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் சேரனுடைய தலைநகரையும் சோழனுடைய தலைநகரையும் பாண்டியனுடைய தலைநகரையும் ஒன்றாக சேர்த்து புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூவேந்தர்களின் தலைநகரையே காண்டங்களின் தலைப்பாக வைத்து மூவேந்தர்களையும் புகழ்ந்து ஒருங்கிணைந்த அன்றைய சங்ககாலத்தின் தமிழ்நாட்டை மையப்படுத்தி பாடிய சிறப்பிற்குரிய ஒரு காப்பியம்தான் இந்த சிலப்பதிகாரம். அதுல இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, எப்போதும் உலகத்தில் உலக இலக்கியங்களை எல்லாம் சாதாரண பொதுமக்கள் புலவராக இருந்து மன்னனை பாடுவார்கள். ஆனால் இங்கே மன்னருடைய ஒரு பரம்பரையிலே இருக்கக்கூடிய சேரன் செங்குட்டுவனின் தம்பி புலவனாக இருந்து ஒரு சாதாரண மக்களை பாடக்கூடிய மிகப்பெரிய சிறப்பிற்குரிய காப்பியம். அது மட்டுமல்ல, தமிழிலே கிடைத்த முதல் காப்பியமே அந்த காப்பியம்தான் என்பது நமக்கெல்லாம் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு.